Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ரிஹான் செத்து போயிட்டான். அவனை பார்க்கறதுக்காக சனம் மாதிரியே நம்ம சகர் வந்திருக்கா. அவனை போய் தொட போகும்போது யார் இது வந்திருக்கிறது அப்படின்னு கேட்டால் அந்த சூனியக்காரியும் சொல்கிறா சனம் தான் வந்திருக்கா அப்படின்னு. உடனே அவளோட கையை பிடிச்சி நீ என் பையனை தொடாத, நீ இங்கேருந்து போ, என் பையனை நீ பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஓரமாக இழுத்துட்டு வந்துட்டு இருக்கா. அவளோ ப்ளீஸ் என்னை ரிஹானை பார்க்க விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கா. டக்குன்னு ஓரமாக இழுத்துட்டு வந்துட்டு எனக்கு தெரியும்டி நீ சனம் இல்லை சகர் சொல்லிட்டு என் பையனை சாகடிச்சுட்டு அவனையும் நீ பார்க்க வரியா அப்பாவி மாதிரி ஒன்று என் பையன்கிட்ட நெருங்கவே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. வாயை மூடு, ரிஹானை நீ தானே கொலை பண்ண அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும் போது ஆஹிலுக்கு இதெல்லாம் தெரியல. அவன் தூரமாக நின்றுட்டு இருக்கான். அவன் இங்கேருந்து வந்துட்டு என்னாச்சுமா, எதுக்காகம்மா நீங்கள் சனமா பார்க்க வேணாம்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, இங்கே பாருப்பா என் மேலே சத்தியம், இவ ரிஹானை பார்க்கவே கூடாது, இங்கேருந்து போ சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு துரத்தி விட்டுட்டு இருக்கா. அப்போ கரெக்டாக ஹயாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறா. ஹயா சனமை இங்கேருந்து கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு ஆஹிலும் வந்துட்டு சனமை கூட்டிட்டு போக சொல்கிறான். அதாவது நம்ம சகரை கூட்டிட்டு போக சொல்கிறான். அவ்வளோ அழுதுகிட்டு வரமாட்டேன்னு சொல்கிறான். நான் ரிஹானை ஒரு தடவை பார்த்துக்கிறேன் லாஸ்ட்டாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. ஆனால் ஆஹில் தான் அம்மா பேச்சுக்கு மறு பேச்சு சொல்ல மாட்டான் இல்லையா, ஸோ அதனால அவன் அமைதியாகவே இருந்துடுறான். அதுக்கப்புறம் ரிஹானை தூக்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ செகரோ இந்த பக்கம் அழுதுகிட்டு ரிஹானை ஒரு தடவை பார்த்துக்கிறேன் ப்ளீஸ் என்னை விடு ஹயா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்கா. அப்போ பார்த்தா கரெக்டாக ரிஹானோட முகத்தில் போட்டிருக்க அந்த துணி தானாகவே ஓப்பன் ஆகுது காற்றுல. ஒரு வழியாக ரிஹானை கடைசியாக ஒரு தடவை பார்த்துட்டா. பட் தூரத்தில் இருந்தால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நம்ம ரிஹானுமே வந்துட்டு அந்த சந்தாக்களை வச்சு அங்கேருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க வீட்டை விட்டு. ஒரு வழியாக இந்த இடத்துல ரிஹானோட சாப்டரே இந்த இடத்துல க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நமக்கு ரிஹானோட டெத்து அன்ஃபேராக தான் இருக்குது. யார் யாரெல்லாம் ரிஹானை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடக்கம்லாம் பண்ணிட்டு ஆஹில் வந்துட்டு ரூமில் வருத்தப்பட்டுட்டு உட்காந்துருக்கான். அப்போ நம்ம சனம் அங்கே தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு அவன்கிட்ட கொடுத்துட்ருக்கா. ஆனால் அவனும் வந்துட்டு இவகிட்ட மன்னிப்பு கேட்குறான். ஏன்னா அம்மா சொன்னதுனால தான் உன்னை நான் ரிஹானை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிரு சனம்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் அவன் என்றைக்குமே என்னோட தம்பியாக மட்டும் இல்லை, என்னோட நல்ல ஃப்ரெண்டாகவும் அவன் இருந்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவன் என்னோட உண்மையான தம்பிங்கிற உண்மை தெரிஞ்சு கொஞ்ச நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே அவன் என்னை விட்டு போயிட்டான். அதுவும் என்னோட உயிரை காப்பாற்றுறதுக்காக அவன் என்னை விட்டு போயிட்டானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப அழுதுட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம சனம் தான் அவனை சமாதானப்படுத்திட்டு இருக்கா, அவனை கட்டி பிடிச்சிட்டு. இதெல்லாம் தூரத்துல இருந்து அந்த சுனியக்காரியும் பார்த்துட்டு தான் இருக்கா. நான் இருக்க வேண்டிய இடத்துல இவ இருக்காளே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப வயிறு எரிஞ்சு கடுப்பாகிறா. இந்த பக்கம் ஹயாவும் அந்த சைக்கோ பையில நல்லா கேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கா. ஆனால் அவனோ டக்குன்னு கேட்டுடுறான், நீ என்ன நினச்சிட்டு இருக்க ஹயா, என்னை முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கியா? நீ இப்படி என்னை கேர் பண்ணுற மாதிரி கேர் பண்ணி எனக்கு நீ தண்டனை கொடுத்துட்ருக்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொன்னா அவளோ அப்படிலாம் எதுவும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து எழுந்திரிச்சு போக பார்க்குறா. அப்போ டக்குன்னு அவன் ஸ்டாப் பண்ணி, உனக்கும் அக்கா மேலே ரொம்ப பாசம்ல, உன் அக்காக்காக நீ எது வேணாலும் செய்வல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இவளுக்கு ஒன்றுமே புரியல. ரிஹான் செத்து போயிட்டாங்கிறது உனக்கு தெரியும், ஆனால் அவனை யார் ஷூட் பண்ணாங்கிறது உனக்கு தெரியாதுல்ல, ஆனால் எனக்கு தெரியுமே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இவளுக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்கு. என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்டா, ஆமாம் அவனை யார் ஷூட் பண்ணாங்கங்கிற உண்மை எனக்கு தெரியும், அதுக்கு என்கிட்ட ப்ரூஃபும் இருக்குது, எவிடன்ஸும் இருக்குது, அதை நான் உங்ககிட்ட கொடுத்தேன் அப்படின்னா உன் அக்காவோட எல்லா ப்ராப்ளம்ஸுமே சால்வ் ஆகிடும், பட் அது உனக்கு வேணும் அப்படின்னா எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்படியே அங்கே சீன் கட் ஆகிடுது.
இந்த பக்கம் நம்ம சகர் வந்துட்டு வீட்டை விட்டு போகிறா. இதை தூரத்துலேருந்து அந்த சூனியக்காரியும் பார்த்துடுறா. அதே சமயம் நம்ம சனமும் வந்துட்டு அவளோட ரூமில் வந்து பார்க்கும்போது சகரை காணோம். இவ எங்கே போனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கா. பார்த்தா நம்ம சகர் ரிஹானை அடக்கமான இடத்துக்கு தான் வந்திருக்கா. அவனை அடக்கமான இடத்துல உட்காந்துக்கிட்டு பூ அப்புறம் விளக்கெல்லாம் கொளுத்தி வச்சுக்கிட்டு, என்னோட அப்பா அம்மா தான் என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா இப்போ நீயும் என்னை விட்டு போயிட்டல்ல, ஆனால் நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தல்ல, என் கூடவே இருப்பேன், எப்போவும் என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தல்ல, எதுக்காக அந்த ப்ராமிஸை நீ உடச்ச, என்னை விட்டு எதுக்காக நீ போன ரிஹான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசிட்டு அழுதுட்டுருக்கா. நீ வேணா எனக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸை உடச்சிருக்கலாம், ஆனால் நான் உனக்கு பண்ணி கொடுத்த ப்ராமிஸை உடைக்க மாட்டேன், அதை நான் கண்டிப்பாக காப்பாற்றுவேன். ஆகிலையும் சனமையும் ஒன்றா சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதான உன்னோட ஆசை, அதை நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன்னு உன் அம்மாவை நான் சும்மாவே விட மாட்டேன், அவ தானே உன்னை கொலை பண்ண, அவளை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த சமாதி அப்படியே தொட போனால் டக்குன்னு அந்த நீலாம்பரி வந்து அவளோட கையை பிடிச்சிட்டு, என் பையனை தொடாதிரி, என் பையனை தொடுறதுக்கு உனக்கு எந்த ஒரு அருகதையும் இல்லை, இங்கேருந்து போ ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திட்டி விட்டுட்டு இருக்கா. இதை நீ சொல்றியா, எந்த கையால் ஒரு அம்மாவா நீ உன் பையனை பாதுகாத்துருக்கணுமோ அதே கையாலே கொண்டுட்டு வந்து நின்றுட்டு இருக்கே, உனக்கு வெக்கமா இல்லை? உன் பையன் உன்கிட்டேருந்து அன்பையும் பாசத்தையும் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தான், ஆனால் நீ எப்போ பார்த்தாலும் பணம் பணம் பணம்னு பணம் பின்னாடியே போயிட்டு உன் பையனை நீ இன்னைக்கு இழந்துட்ட, அதுவும் நீயே உன் கையால் உன் பையனை கொன்னுட்ட, நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிட்டு இருந்தா டக்குன்னு யாரோ பின்னாடி அவளோட தலையில அடிச்சிடுறாங்க. அது வேற யாரும் இல்லை, அந்த சூனியக்காரி தான். அடிச்ச அடுத்த செகண்டா அவ அதே இடத்துல மயங்கி விழுந்துடுறா. அப்படியே அங்கே சீனை கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம ஆகிலோ எல்லாத்தையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அந்த அங்கிள் சொன்னார் இல்லையா, வெளியிலேருந்து யாரும் வந்துட்டு உன்னோட அப்பாவை கொலை பண்ணலை, உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் கொலை பண்ணது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்போ அது யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். அப்போ தான் நம்ம சனம் சொன்ன விஷயமே ஞாபகத்துக்கு வந்துட்டு போகுது. அதாவது சனம் சொல்லியிருப்பா, உங்கள் அப்பாவை கரெக்டாக 5 மணிக்கு கொலை பண்ணியிருக்காங்க, ஆனால் நீங்கள் 7 மணி வரைக்குமே உங்களோட ஸ்டோர் ரூமில் தான் இருந்தீங்க, இதை நான் உங்கள் டைரியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. எஸ், அந்த டைரி தான் இப்போ நமக்கு இருக்கிற ஒரே ஒரு க்ளூ. அந்த டைரியை படித்து பார்த்தோம்னா அந்த கொலகாரனை பற்றின விஷயம் நமக்கு கிடைக்கும். அதனால அந்த டைரி எங்கே இருக்குது, அது சனம் கிட்டலாம் இருக்குது, சனம் எங்கே போனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவன் வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கான். பார்த்தா அந்த சூனியக்காரியும் நீலாம்பரியும் வெளியிலேருந்து வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த நேரத்தில் எங்கே போயிட்டு வரீங்கன்னு கேட்டால், அதுவா ரிஹான் அவுட் ஹவுஸில் தானே தங்கியிருந்தான், அதனால அம்மா வந்து அவுட் ஹவுஸ்க்கு போகணும்னு சொன்னாங்க, அதனால தான் அழைச்சிட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த சூனியக்காரியும் சொல்லிட்டு இருக்கா. சரி நீ யாரை பார்த்து தேடுறேன்னு கேட்டால், நான் சனமதாமா தேடிட்டு இருக்கேன், அவகிட்ட என்னோட டைரி இருக்குது, அந்த டைரியை படித்து பார்த்தோம்னா அந்த கொலகாரனை பற்றின ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சனம் எங்கம்மா போனான்னு கேட்டால் அவள் எங்கேயாவது வெளியே போயிருப்பாப்பா, வந்தோன்னே நான் சொல்கிறேன் நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனை அனுப்பிச்சி வச்சிடறா. அதுவும் போயும் போயும் இவகிட்டயா இந்த விஷயத்த அவன் சொல்லுவான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ அந்த டைரிக்கு இவ எதுவும் ஒரு ஸ்கெட்சை போட மாட்டாளா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம சனமும் வந்துட்டு செகரை தேடிட்டு ரிஹான் அடக்கமான இடத்துக்கு வந்து பார்க்குறா. பார்த்தா அங்கே விளக்கும் கொளுத்தி இருக்குது, ரோஸும் இருக்குது. அப்படின்னா செகர் இங்கே தான் வந்திருப்பா, ஆனால் அவள் இங்கே இல்லையே, எங்கே போனா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா அங்கே நம்ம செகரோட துப்பட்டா கிடக்கு, பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு ராடுமே கிடக்கு. அதை பார்த்தோன்னே இவ புரிஞ்சுக்கிட்டா ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செகருக்கு கால் பண்ணால் அந்த ஃபோன் வந்து இந்த நீலாம்பரி கையில் இருக்குது. உன் தங்கச்சியோட ஃபோனை இதுவா பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்து காட்டிகிட்டு இருக்கா. என் தங்கச்சி நீ என்ன பண்ண, அவளை நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டால், நான் அவளை எதுவுமே பண்ணல, அவள் இப்போ என்னோட கஸ்டடியில் தான் இருக்கா, அது மட்டும் இல்லாமல் அவள் தானே என் பையனோட சாவுக்கு காரணமே, அவளால் தான் இன்றைக்கி என் பையன் என்னை விட்டு போனா அப்படிங்கிற மாதிரி சொன்னால், வாயை மூடு, உன்னோட பையன் இறந்து போனதுக்கு நீ தான் முழுக்க முழுக்க காரணம், ஏன்னா நீ தான் உன்னோட பையனை கொலை பண்ணாங்கிறத நான் என்னோட ரெண்டு கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால், என் பையன் அங்கே வந்ததுக்கு காரணமே என்னோட தங்கச்சி தானாடி, அவள் தானே அந்த கோயிலுக்கு வந்து அவனை அனுப்பி வச்சிருக்கா, அதனால தான் என் பையனை நான் கொல்ல வேண்டியதாயிடுச்சு, ஆகில காப்பாற்ற போய் அவன் செத்து போயிட்டான், என் பையன் என்னை விட்டு நிரந்தரமாக போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனோட சமாதி பக்கத்தில் உட்காந்துட்டு அழுதுட்டு, நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா, நீ இங்கே ஒன்றும் தனியாக இருக்க போகிறது கிடையாது, கூடவே துணைக்கு ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறேன், உன்னோட தங்கச்சி தானே என் பையன் உயிருக்குயிராக காதலிச்சான், அவளை கொன்னு என் பழைய தீத்துக்களை என் பேர் நீலாம்பரி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. வாயை மூடி, என்னோட தங்கச்சி நீ என்ன பண்ண, அவ எங்கே இருக்கா அப்படின்னு கேட்டா, உன் தங்கச்சி இன்னும் சாகல, அவ என்னோட கஸ்டடியில் தான் இருக்கா, நீ யாருக்கிட்ட போயிட்டு அவளை காப்பாற்ற சொல்லி ஹெல்ப் கேட்ப, ஆகில் கிட்டையா, ஆகில்கிட்ட போய் நீ என்னத்தை சொல்லுவ, ஏன்னா அவனுக்கு இந்த விஷயமே தெரியாதே, நீ ஒருத்தி இல்லை ரெண்டு பேர், உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறாங்கிற விஷயமே ஆகிலுக்கு தெரியாது, அந்த உண்மை தெரிஞ்ச ஒரே ஒரு ஆளுன்னா அது என்னோட ரிஹான் தான், அவனும் இப்போ செத்து போயிட்டான், அதனால நீ ஆகில் கிட்ட போயிட்டு என்னத்தை சொல்லி உன் தங்கச்சியை காப்பாற்ற சொல்லுவ அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கா. ஸோ இதுக்கு இந்த கேள்விக்கு நம்ம சனம்க்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இங்கே பாரு, நான் உங்ககிட்ட வைக்கிற ஒரே ஒரு டிமாண்ட் இது மட்டும் தான். ஆகில் இப்போ அந்த டைரியை தேட ஆரம்பிச்சிட்டான், அந்த டைரி வந்து இப்போ உங்ககிட்ட தான் இருக்குன்னு அவனுக்கு தெரியும், அந்த டைரி மட்டும் நீ அவன்கிட்ட கொடுத்த அப்படின்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் உன்னோட தங்கச்சி நீ உயிரோடே பார்க்க முடியாது. இப்போ முடிவு உன் கையில் இருக்குது, உன் தங்கச்சியோட உயிரை காப்பாற்ற போறியா இல்லை உன் புருஷனுக்கு துணையாக இருக்க போறியா அப்படிங்கிறத யோசிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க இருந்து போயிடுறா. இவளுக்கா என்ன பண்ணுறதுனே தெரியல, பயங்கரமாக அழுதுட்டு இருக்கா. இந்த பக்கம் ஹயாவும் அந்த ஃபைஸுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கிட்டே இருக்கா. அப்போ பார்த்தா அவள் யோசிச்சிட்டே இருக்கா. நம்ம ஹயா சகர்கிட்ட கேட்டிருப்பா, ரிஹானை யார் கொலை பண்ணது அப்படின்னு. அந்த நீலாம்பரி தான் கொலை பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயத்தையுமே நம்ம சகர் சொல்லியிருப்பா. ஸோ அவள் தான் கொலை பண்ணாங்கிற விஷயம் நமக்கு தெரியும், ஆனால் இவங்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இவன் ஒருவேளை பொய் சொன்னாலும் சொல்லுவான்னு சொல்லிட்டு, நீ என்ன எவிடன்ஸ் வச்சிருக்க, நீ வச்சிருக்க எவிடன்ஸை நான் கண்ணால் பார்க்காம நீ சொல்கிற கண்டிஷன்ஸ்க்கு நான் ஒத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போக போனால் டக்குன்னு இவன் ஸ்டாப் பண்ணி, அது நான் என்னென்னு சொல்கிறேன் கிட்ட வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காது கிட்ட போயிட்டு நீ ரொம்ப அழகாக இருக்கன்னு சொல்கிறான். உடனே அவ கடுப்பாயிட்டு அங்கேருந்து எழுந்திரிச்சு போக போனால் கன்னு தான் எவிடன்ஸு, அந்த கன்னால தான் ரிஹானை ஷூட் பண்ணியிருக்காங்க, அதில் ஃபிங்கர் பிரிண்ட்டுமே இருக்குது, அதை செக் பண்ணி பார்த்தா யார் கொலகாரன் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சு போயிடும். அதை காமிச்சாலே ஆகிலுக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் உன்னோட அக்காவோட வாழ்க்கையுமே நீ சேவ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சரி இதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், வேற ஒன்றும் பெருசாக பண்ணிட வேணாம், நான் ஒன்றும் திரும்ப நீ என்னை கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல மாட்டேன், ஜஸ்ட்டு நீ இன்னைக்கு ஒரு நைட்டு என் கூட இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தப்பாக பேசுவோம். அவளுக்கு செமையாக கோவம் வந்துடுது. கணத்தை காட்டி ஓங்கி ஒரு அறையை விட்டுட்டு இதுக்கு வேற ஆளை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ இங்கேருந்து போயிடுறா. இந்த பக்கம் ஆகில் சனமை தேடிட்டு இருந்தான் இல்லையா, சனம் ஒரு வழியா வீட்டுக்கு வந்துட்டா. நீ எங்கே போன சனம், உன்னை எவ்வளோ நேரமாக நான் தேடிட்டு இருக்கேன், நீ எங்கே தான் போன, சரி என்னோட டைரி எங்கே அப்படின்னு அவன் கேட்கறதுக்குள்ள இவ டக்குன்னு அந்த டைரியை காமிச்சு இதைத்தானே நீங்கள் தேடிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறா. ஆமாம் சனம், அந்த டைரியை என்கிட்ட கொடு அப்படின்னு சொன்னா, சாரி அகில் என்னை மன்னிச்சிடுங்க, இந்த டைரியை நான் உங்ககிட்ட கொடுக்க முடியாது, ஏன்னா இந்த டைரியை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அந்த கொலகாரம் யாருங்கிற உண்மையுமே உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது, ஏற்கனவே நம்ம இப்போ தான் ரிஹானை இழந்தோம், உங்களையும் நான் இழக்க விரும்பலை, அதனால இந்த டைரி நான் உங்களுக்கு கிடைக்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவ என்னடானா அந்த டைரியை வந்துட்டு கொளுத்த போயிட்டு இருக்கா. சனம் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, அப்படிலாம் பண்ணாத அப்படின்னு சொன்னா டக்குன்னு அந்த டைரியை கொளுத்துட்டு கீழே போட்டுறா. இவனா ஓடி போயிட்டு எனக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை அந்த டைரி தான் சனம், எதுக்கு நீ இப்படி பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் போயிட்டு அந்த டைரியை அணைக்கிறதுக்கு போனா அது என்னடானா ஃபுல்லாக எரிஞ்சு போயிடுது. அந்த கோவத்தில் நம்ம சனமை எதுக்கு நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி ஒரு அறையை விடுறதுக்கு போறான். டக்குன்னு இருந்தாலும் அவனுக்கு அடிக்கிறதுக்கு மனசு வரல, அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுடுறான். அதுக்கப்புறம் அந்த நீலாம்பரியும் போயிட்டு அவன்கிட்ட ரொம்ப எமோஷ்னலாக பேசிட்டு இருக்கா. இங்கே பாருப்பா, அவள் பண்ணுற எதுவுமே எனக்கு பிடிக்காது, ஆனால் இந்த தடவை அவள் ஏதோ சரியாக தான் பண்ணியிருக்கான்னு தோணுது. ஏன்னா இப்போ அந்த கொலகாரன் யாருங்கிற உண்மை உனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கொலகாரன் உன்னையும் கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் நான் என்னோட ஒரு பையனை இழந்துட்டு நிற்கிறேன், நான் உன்னை இழக்க விரும்பலப்பா, ப்ளீஸ் இந்த விஷயத்தை இதோட விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பையனை சமாதானப்படுத்தி அவனை அங்கேருந்து அனுப்பிச்சி வச்சிட்றா. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம ஹயாவும் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு இருக்கா. நம்ம செஹர் ரிஹானை பார்த்துட்டு அழுதது. அதுக்கப்புறம் நம்ம செஹர் சொல்லியிருப்பா அந்த கொலையை நீலாம்பரி தான் பண்ணியிருக்கா அப்படின்னு. ஆனால் அதை நிரூபிக்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பா. ஆனால் அந்த ஆதாரம் வந்துட்டு அந்த ஃபைஸ் கிட்ட இருக்குது. போயும் போயும் அவன் கையிலேயே இது கிடைக்கணும், இப்போ அதை அவன் எனக்கு தர்றதுக்கு பதிலாக அவன் என்னையே கேட்குறான், நான் இப்போ என்ன தான் பண்ணுறது யா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ தான் கரெக்டாக அந்த இடத்துக்கு அந்த ஃபைஸுமே வந்துட்டு ஏன் நீ ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னு நான் பெருசாக கேட்டுவிட்டேன், வெறும் ஒரு நைட்டு நீ என் கூட இருன்னு தான் நான் சொல்கிறேன், அது கூட உன்னால் முடியாதா? அப்புறம் நான் இந்த விஷயத்தையும் மறக்க மாட்டேன், கடைசியாக என் கூட அன்னைக்கு நைட்டு இருக்கும்போது ராகத்துக்காக தானே நீ என்னையே கொலை பண்ணிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகலான்னு பார்த்த, அப்போ உன்னோட காதல் உனக்காக உயிரோடு இருந்துச்சு, அதுக்காக நீ என்னை விட்டு போன. ஆனால் இப்போ உனக்குன்னு யாருமே இல்லை இந்த உலகத்தில், நான் மட்டும் தானே இருக்கேன், ஸோ அதனால் நான் சொல்கிறத நீ செஞ்சு தான் ஆகணும், ஒரு இரவு நீ என் கூட இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே இவளும் சொல்கிறா, ராகத் இறந்து போன அன்னைக்கே நானும் செத்து போயிட்டேன், இப்போ ஒரு உயிருள்ள பணமாக தான் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது நான் உன் கூட ஒரு நைட்டு இருக்கிறதுல எனக்கு ஒன்றும் கஷ்டம் கிடையாது, அதுவும் என் அக்காக்காக இந்த விஷயத்துக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் போட்ட கண்டிஷனுக்கு இவ ஒத்துக்கிட்டா. அவனும் வந்துட்டு நினச்சதை சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சிரிச்சிட்டு நிற்கிறான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.